ஹோலா நண்பர்களே, உங்கள் வலைப்பக்கத்திலிருந்து YouTube சேனலுக்கு அதிக வீடியோ காண்டலை கொண்டு வர விரும்புகிறீர்களா? அதுவும் ஒரு டாலர் செலவின்றி மற்றும் ஒரு கோடுகளையும் இனிமரிக்காமல். இன்று Callbell இலவச பொத்தானை பயன்படுத்தி எப்படி செய்வது என்பதை நான் கற்பிக்கிறேன். மற்றும் சிறந்தது, இதை நீங்கள் WhatsApp, Instagram, Messenger மற்றும் இன்னும் பலவற்றுடன் இணைக்கலாம். எடுத்து செல்லுங்கள் படிப்படியாக. சரி, முதலில் Callbell என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதை நான் விரும்புகிறேன். Callbell என்பது ஒரு தளமாகும். இது WhatsApp மூலம் வாடிக்கையாளர் சேவையை மையப்படுத்த அனுமதிக்கிறது. Instagram, Facebook Messenger மற்றும் டெலிகிராம் எல்லாம் ஒரு இடத்தில். அது ஆதரவு வழங்க அல்லது முறையாக செய்தியிட அதிகரித்த விற்பனை செய்ய விரும்பும் நிறுவனங்களுக்கு சிறந்தது. வேகம், ஆனால் இதனுடன் இவை போன்ற இலவச கருவிகளையும் வழங்குகிறது. உங்கள் இணையதளத்திற்கு மிதக்கும் பொத்தான்கள். உங்கள் பக்கத்திலிருந்து YouTube போன்ற உங்கள் டிஜிட்டல் சேனல்களுக்கு நேரடி போக்குவரத்தை அழைக்கும் ஒரு அருமையான வழி. YouTube மிதக்கும் பொத்தான் உங்கள் இணையதளத்தில் தோன்றும் சிறிய ஐகான் ஆகும். அதை கிளிக் செய்தால் நேரடியாக உங்கள் சேனல் அல்லது ஒரு வீடியோவுக்கு விசிட்டரை கொண்டு செல்லும். குறிப்பாக இது பார்வையாளர்களை அதிகரிக்க, சந்தாதாரர்களை சேர்க்க, மேலும் மக்கள் உங்களுடைய பக்கத்தில் உலாவும் போது உங்கள் டிஜிட்டல் உலாவலை வலுப்படுத்த உதவும். மேலும் நீங்கள் உங்கள் வலைத்தளத்திற்கு சாற்றப்பின் மூலங்கள் என்னிடம் இரண்டு WhatsApp, Instagram அல்லது மின் அஞ்சல் போன்ற பிற பொத்தான்களை சேர்க்கலாம். சரி, இப்போது ஒரு பொத்தானை உருவாக்குவது எப்படி என்பதை கற்பதாக. முதல் நமது பொத்தானை தேர்வு செய்ய வேண்டும். இந்த நிகரத்தில் நாம் யூடியூபை தேர்வு செய்து நமது சேனலை உள்ளிடுகிறோம். நமது சேனலின் இணைப்பை உள்ளிடுகிறோம். பின்னர் ஒரு சின்ன வடிவத்தை மற்றும் அனிமேஷனை தேர்வு செய்கிறோம். நீங்கள் அனிமேஷன் விரும்பினால் எனக்கு இதை தேர்வு செய்ய போகிறேன். பிறகு நாங்கள் வரவேற்கும் செய்தியை வைக்கிறோம். உங்களுக்கு பிடித்த எதுவானாலும் அதனை காட்சிப்படுத்த விரும்புகிறோம். நாங்கள் எங்கள் பட்டனின் நிறப்பாணி மற்றும் அளவை தேர்ந்தெடுக்கிறோம். இறுதியாக நிழல் வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்போம் மற்றும் பொத்தானின் இருப்பிடத்தை தேர்ந்தெடுக்கிறோம். கீழே, மேலே, இடது அல்லது வலது என்று நாம் தீர்மானிக்கலாம். சேமிக்க கிளிக் செய்து நமது வலைத்தளத்தில் ஒட்ட அந்த குறியீட்டை நகலெடுக்கிறோம். இப்போது நீங்கள் ஏன் Callbell மற்றும் பட்டன் கருவியை பயன்படுத்துவது நல்லது என்பது குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். முதல், ஏனெனில் இது உங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் பின்பற்றிகள் எந்த சேனலிலிருந்தும் தொடர்பில் இருக்க ஒரு அனைத்திலும் ஒரே தீர்வாகும். இரண்டாவது, பொத்தான்கள் விரைவானவை, இலகுவானவை, தனிப்பயனாக்க முடியாதவை மற்றும் எந்த இணையதளத்திற்கும் இணக்கமானவை.
மூன்றாவது, நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஆதரவு அல்லது விற்பனை குழுவுக்கு Callbell ஐ பயன்படுத்தினால் இது உங்கள் டிஜிட்டல் வரையறையை மேலும் மேம்படுத்தும் ஒரு மேலதிக பலனாகும். உங்கள் இணையதளத்தில் YouTube பொத்தானை Callbell மூலம் எவ்வாறு வைக்க வேண்டும் என்பதை கண்டுபிடித்தீர்கள். இப்போ அது உங்களின் துருப்பு. கருவியை இலவசமாக சோதிக்கவும். உங்கள் உள்ளடக்கத்திற்கு காட்சியளித்தெடுத்து பார்வையாளர்களை தோழர்களாக்குங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் கொடுங்கள். எங்களின் சேனலில் சந்தாதாரராகவும் கீழே விளக்கத்தில் அனைத்து தகவல்களையும் பெறலாம் என்பது நினைவில் கொள்ளவும்.